Welcome to the Pushpawin Maadi Thottam. இந்த பூ பேர் வந்து காஸ்மோஸ் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்தில் பாலினேஷனுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு பூ. மஞ்சள் நிறத்தில் பளிச்சுன்னு தெரியறது, பூச்சிகளுக்கு வந்து கவரக்கூடிய அந்த நிறம் அப்படிங்கிறதுனால இந்த பூ இன்னும் அழகாக ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்க. தோட்டத்தில் என்ன அழகாக ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. அதுக்காக வச்சேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், என்ன என்ன டிஃப்ரென்ஸ் ஆளுங்கெல்லாம் வந்து இதை கேட்ச் பண்ணி உட்காந்துட்ருக்காங்க. இன்னும் ஒரு 10 மணிக்கு பார்த்தோம்னா வேறு வேறு என்னென்ன பூச்சிங்களோ வந்திருக்கும். கருப்பாக ஒரு பெரிய வண்டு பர்மனண்ட்டாக வருது. நிறைய தேனி பூச்சிகள் மாதிரி வருது, பட்டர்ஃப்ளை வருது. இந்த பூக்கள் இந்த இது மாடியில் இது மட்டும்தான் வச்சுருக்கேன் நான். இன்னும் ஒரு இடத்துல மட்டும் ஒரு சின்ன செடி இருக்குது. இதுக்கு இவ்வளோ பூச்சிங்க வந்துட்டுருக்குதுங்க. இந்த பூ ரொம்ப அழகான வடிவத்தை கொடுத்துருக்குது. பாருங்க எவ்வளோ அழகு.